ஸ்ரீசக்தி லாட்டரிக்கான ஒரு Guessing தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Welcome to my channel Kerala lottery guessing. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் நம்ம பார்க்க போகிறது சைபர் எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குரிய ஒரு ஸ்ரீசக்தி லாட்டரிக்கான ஒரு Guessing தான் பார்க்க போகிறோம். அதாவது எஸ்எஸ் லாட்டரிக்கான ஒரு Guessing-ஐ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? Welcome to my channel Kerala lottery guessing. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் கேஎல் டைமண்ட் பேக்கில் மறக்காமல் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எக்ஸ்க்ளூசிவான டெய்லி ஒரு சூப்பரான தரமான ஒரு Guessing மெம்பர்ஷிப் வியூஸ் பண்ண வியூஸ் மட்டும் மெம்பர்ஷிப் மட்டும் வியூ பண்ண முடியும். அந்த மாதிரி வியூ கொடுத்துட்ருக்கோம். அதனால் மறக்காமல் எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வாங்க, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டோம்னா ஸ்ரீசக்தி லாட்டரிக்கான ஒரு Guessing-ஐ பார்க்குறதுக்கு முன்னாடி வின் வின் லாட்டரி ரிசல்ட்டை ரிவீல் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வின் வின் லாட்டரிக்கான ஒரு Guessing-இல் என்னென்ன Guessing நம்ம கொடுத்துருக்கோன்றதை ஃபஸ்ட்டு இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் எது எப்படி விளாடுன்றது உங்களுக்கு தெரியும், புரியும். ஓகேங்களா? இதில் நம்ம நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மெம்பர்ஷிப் Guessing-இல் ஜஸ்ட்டு மிஸ்ஸில் போயிடுச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி மெம்பர்ஷிப் Guessing-இல் ஆல் போர்டு நல்ல ஒரு வின்னிங், ஏபிசி நல்ல ஒரு வின்னிங், நான்கும் பாஸு, சைவரும் பாஸ். கொடுத்த த்ரீ நம்பரில் ஒன் நம்பர் ஃபெயிலு, இரண்டு நம்பர் பாஸ். ஓகேங்களா? இதான் நம்ம மெம்பர்ஷிப் Guessing. மெம்பர்ஷிப் Guessing-இல் நான்கும் பாஸு, சைவரும் பாஸு. நம்ம எடுத்த த்ரீ டிஜிட் பாக்ஸ்க்கான ஒரு Guessing மட்டும் கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா த்ரீ டிஜிட் பாக்ஸ் இப்போ எடுக்கிறது இல்லைல்ல, பாக்ஸை தூக்கிட்டு த்ரீ டிஜிட் தானே போட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து வச்சுருக்கோம் ஃபோர் த்ரீ ஜீரோவுக்கு த்ரீ ஃபோர் ஜீரோன்னு எடுத்துட்டோம் மக்களே. கொஞ்சம் குழம்பிருச்சு, இந்த மூன்றும் நான்கும் மட்டும் குழம்பிருந்துச்சு. இதில் இப்படி வந்துருந்துச்சுன்னா இன்றைக்கி ஒரு த்ரீ டிஜிட்டு ஒரு சூப்பரான ஒரு தரமான ஒரு வின் ஆயிருந்திருக்கும். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. அது ஒரு வருந்தத்தக்க செயலாகி போச்சு. சரி விடுங்க, நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை ஸ்ரீசக்தி லாட்டரியில் வின் வின்னில் விட்டதை ஸ்ரீசக்தியில் நம்ம பிடிச்சிருவோம். ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது த்ரீ டிஜிட் தான். த்ரீ டிஜிட் பாக்ஸ் பார்க்கல, த்ரீ டிஜிட் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நம்பர் என்ன நம்பர் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா த்ரீ செவன் நைன். ஓகேங்களா? Three seven nine zero eight two. ஓகேங்களா? ஜீரோ எயிட் டூ. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா இதையே நம்ம செவன் த்ரீ நைனாக யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த நீங்கள் பாக்ஸ் யூஸ் பண்ண மாதிரி இதை நம்ம எப்படியும் யூஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா எயிட் ஃபோர் டூ ஓகேங்களா? எயிட் ஃபோர் டூ. அதுக்கடுத்து வர்றதுக்கு வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கக்கூடிய ஒரு நம்பர் என்னென்னு பார்த்துக்கிட்டோம்னா எயிட் ஃபைவ் செவன் ஓகேங்களா? Eight five seven zero two four ஓகேங்களா? ஜீரோ டூ ஃபோர். அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா சிக்ஸ் எயிட் நைன் ஓகேங்களா? இதுதான் நம்மளுடைய த்ரீ டிஜிட்டுக்கான ஒரு நம்பர். இதுலேயே அவன் பத்து நம்பர் கொடுக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஏழு நம்பர், இப்போதைக்கு ஏழு நம்பர் போதும். இதுதான் நம்மளுடைய த்ரீ டிஜிட்டுக்கான ஒரு நம்பர் தான். பாக்ஸுக்கான நம்பரில் த்ரீ டிஜிட்டுக்கான நம்பர் தான். ஓகேங்களா? Three seven nine சைபர் eight two seven three nine eight four two eight five seven zero two four six eight nine ஓகேங்களா? இதை ஓரளவுக்கு மேட்ச் பண்ணக்கூடிய வர்றதுக்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கக்கூடிய ஒரு Guessing அது இதுதான். பார்த்து கவனமாக லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு Guessing என்னென்னு பார்த்துக்கிட்டோம்னா ஏபி ஏசி பிசிக்கான ஒரு Guessing தான். ஓகேங்களா? இதில் first one number four nine four த்ரீக்கு ஃபோர் நைன் இறங்கிறதுக்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்குது. ஓகேங்களா? அதனால தான் இதை எடுத்திருக்கோம். இப்போ அதுக்கு அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா எயிட் டூ ஓகேங்களா? எயிட் டூ. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா ஒன் டூ டூ ஃபோர் ஓகேங்களா? ஒன் டூ டூ ஃபோர். அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா nine four nine four six zero ஓகேங்களா? இதுதான் நம்மளுடைய ஏபி ஏசி பிசிக்கான ஒரு கெஸ்ஸிங்கில் அதிகபட்சமாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா அது இதுதான். பார்த்து கவனமாக லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. நான்கு ஒன்பது எட்டு இரண்டு ஒன்று இரண்டு இரண்டு நான்கு ஒன்பது நான்கு ஆறு சைபர். ஓரளவுக்கு மேட்ச் பண்ணக்கூடிய வர்றதுக்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கக்கூடிய ஒரு Guessing அது இதுதான். ஓகேங்களா? பார்த்து கவனமாக லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு Guessing என்னன்னு பார்த்துக்கிட்டோம்னா ஏ போர்டு. ஏ போர்டு நான்கு வந்தனால நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நம்பர் ஒன்பது ஓகேங்களா? ஒன்பது ஆறு ஓகேங்களா? இப்போ அடுத்து பி போர்டு மூன்று வந்தனால எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நம்பர் ஏழு இரண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி சி போர்டு ஜீரோ வந்தனால் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நம்பர் ஆறு மற்றும் அதே ஜீரோ. ஓகேங்களா? இதுதான் நம்ம ஏ போர்டுக்கான, பி போர்டுக்கான, சி போர்டுக்கான ஒரு கெஸ்ஸிங். ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது ஒரு ஆல் போர்டுக்கான ஒரு கெஸ்ஸிங்கை பார்த்துட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஆல் போர்டுக்கான ஒரு கெஸ்ஸிங்கை தான் இப்போ நம்ம ஃபைனலாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? A B C all board இதுதான். ஓகேங்களா? ஆல் போர்டுக்கான ஒரு கெஸ்ஸிங்கிறப்ப நம்மளுக்கு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஹைலைட்டாக வரக்கூடிய ஒரு நம்பர் ஒன்பது நாளைக்கு வரும். ஒன்று ஏ போர்டில் வரும், இல்லை பி போர்டில் வரும். ஓகேங்களா? அதே மாதிரி ஆறும் உள்ளே வர்றதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. அதுக்கு அடுத்தாற் போல் நம்ம இரண்டு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த நைன் சிக்ஸ் டூவையே மறக்காமல் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாகவே காமிச்சிடுறேன். பாக்ஸாக போட்டுக்கோங்க. ஓகேங்களா? பாக்ஸாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஒரு முக்கியமான அறிவிப்பு, நீங்கள் ஒருவேளை கேரளாவோ டியரோ போடுறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் இவங்களை தொடர்பு கொண்டுக்குங்க. ஏன்னா நீங்கள் நிறையா போடுறவங்களா இருந்தால் உங்களுக்கே நல்ல ஒரு லாபம் இருக்கும். ஏன்னா பொதுவாக கொடுக்குறவங்கள விட இவங்க ரெண்டு ரெண்டு ரூபா ரேட்டு கம்மியாக கொடுக்குறாங்க. அதனால் அவங்கள வந்து நீங்கள் தொடர்பு கொண்டுக்கலாம். பரிசு தொகையை உடனுக்குடனே கொடுத்துட்றாங்க. அதனால் அவங்க நம்பகத்தக்கமான ஆள் தான். எந்த ஒரு பிரச்சனாலும் நீங்கள் நம்மளை கான்டாக்ட் நம்மளை வந்து தொடர்பு கொண்டுக்கலாம். ஓகேங்களா? கமெண்ட் பாக்ஸில் நம்ம எப்போயுமே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கான ஒரு கோடு என்ன கோடு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா கேஎல் ஒய்டி இதை மட்டும் போடுங்க. அவங்களுடைய ஒரு கம்மியான காஸ்ட்டில் பண்ணிகிட்ருக்காங்க, சூப்பராகவே பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் நீங்கள் அவங்கள வந்து தொடர்பு கொண்டுக்குங்க. உங்களுக்கான கோடு வந்து கேஎல் ஒய்டி. ஓகேங்களா? அவங்கள நம்பரை கொடுக்குறேன், அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, தொடர்பு கொண்டுக்குங்க. இதுதான் அவங்களுடைய நண்பர். ஓகேங்களா? ஒன்பது மூன்று நான்கு நான்கு ஒன்று இரண்டு ஒன்பது இரண்டு ஏழு ஏழு. ஓரளவுக்கு மேட்ச் பண்ணக்கூடிய வர்றதுக்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கக்கூடிய ஒரு கெஸ்ஸிங் அது இதுதான். பார்த்து கவனமாக லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்றைய கெஸ்ஸிங் ஓரளவுக்கு நீட்டாக முடிஞ்சுச்சு. மீண்டும் நாளை ரிசல்ட் ரிவியூவில் சந்திப்போம். Disclaimer, just for guessing, not for betting இந்த கேம். இங்கு எவ்விதமான சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை என்பதையும் யூடியூப் சேனல் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். Disclaimer, this video is only for entertainment videos only. இந்த வீடியோ முற்றிலும் பொழுதுபோக்கிற்கான மற்றும் கணிப்புகளுக்கு உண்டான ஒரு வீடியோவாகும். இதை கருத்தில் கொண்டு கவனமாக விளையாடவும். Kerala lottery Kerala மாநிலத்திற்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த மாநிலத்திற்கும் பொருந்தாது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வீடியோ பார்த்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.